எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்துருக்கு பாருங்கள். அந்த ரெண்டாவது போஸ்ட் மரத்துலேருந்து முகப்பு ரோடு பிளேஸ். அதே மாதிரி அந்த சைடும் பாதை இருக்குது. ரெண்டு சைடு பாதை உள்ளது. தொண்ணூ தொண்ணூறு சென்டு. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. டேரெக்டாக ஓனர்ட்டே உட்காந்து பேசலாம். இது எங்கே இருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் கோவால்பட்டியில் தான் இருக்குது. கோவால்பட்டிலேருந்து இடத்துக்கு வரணும்னா ரெண்டு கிலோமீட்ரு. நல்லா ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. அருமையான தோப்பு. அந்த சைடும் பாதை இருக்குது. அந்த சைடு மண் பாதை, இது வந்து தார் ரோடு. இது எங்கன்னா கோவால்பேட்டிலேருந்து செடிப்பட்டின்னு ஒரு ஊர். அந்த கிராமத்தில் தான் இந்த ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்கு. தொண்ணூறு சென்டு. டேரெக்டாக ஓனர்ட்டே பேசலாம். பாருங்கள், ஃபுல்லாக தொண்ணூறு சென்டுமே மாமரம் தான் இருக்குது. ஊரை ஒட்டியே தான் இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டு வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு சென்டு முப்பத்தி ரெண்டாயிரம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். நான் உள்ளே போய் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள்.
கிடஞ்சி இப்போ தான் எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ, அதனாலதான் கட்டி இந்த மாதிரி மேடு வெள்ளங்கள் நல்லா
ரெண்டு பின்னி போய் அப்படியே படுத்து கிடக்குது.
சுற்று ஒன்று இருக்குது. இதுதான் கேட்டு.
சமமான பகுதியில் கட்டி.
ஒரு வீடியோ.